My stand in episode four. Episode ஃபோரோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஜோ வந்து ஒரு மாதிரி டல்லாக டைனிங் டேபிள் உட்காந்துருப்பான். நம்ம மிங்கு அப்போ தான் தூங்கி எந்திரிச்சு அவன் பக்கத்தில் வந்து நேற்று நைட்டு நீ தான் என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்ட்டு கேட்பான். அதுக்கு ஜோ இருந்துட்டு இல்லை நான் கூட்டிட்டு வரல, நீயா தான் வீட்டுக்கு வந்த அப்படின்ட்டு ஜோ சொல்வானா. அதுக்கு மிங்கு இருந்துட்டு ஓ அப்படியா, எனக்கு வந்து ஞாபகமே இல்லை அப்படின்ட்டு மிங்கு சொல்லுவா. அதுக்கு ஜோ இருந்துட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிங்கு கண்டி இருந்த உன்னோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டை தள்ளி வச்சுட்டு நான் வந்து இப்போ வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போவானா. அப்படி போகும்போது மிங்கு இருந்துட்டு இன்னைக்கு நைட்டு நீ வந்து லேட்டாக தான் வருவியா அப்படின்ட்டு நம்ம மிங்கு ஜோ வந்து மிங்கை பார்த்து கேட்கவும் நம்ம ஜோ சொல்கிறா அது எனக்கு தெரியல எவ்வளோ நேரம் ஆகும்ன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிங்கு மூஞ்ச கூட பார்க்காம அவன் வந்து எந்திரிச்சு போயிடுறானா. நம்ம மிங்கு தான் ஒரு மாதிரி என்னடா இவன் வந்து எப்பயும் இப்படி பேச மாட்டானே, ஒரு மாதிரியா இருக்கு, நேற்று நைட் என்ன நடந்துச்சுன்ட்டு அவனையே பார்த்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கான்.
அப்படியே இந்த பக்கம் தான் காட்டுறாங்க. நம்ம ஃபாவுக்கும் டோங்குக்கும் வந்து செமையாக ஃபைட்டிங் போயிட்டே இருக்கு. நம்ம ஃபா வந்து நீ தான் இந்த சீனில் நடிச்சாகணும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம டோங்கு இருந்துட்டு என்னால் இப்போதைக்கு நடிக்க முடியாது, எனக்கு வந்து வெட்டிங் வந்து பக்கத்தில் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஜோ வந்துட்டு அங்கே ஜோஜோ இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட என்னதான் நடக்குது அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோஜோ ஜோ கிட்ட வந்து சொல்கிறாரு, நம்ம டோங் வந்து ஷூட்டிங்கில் நடிக்க மாட்டானே இப்போதைக்கு, அவன் வந்து கல்யாண வேலை இருக்கிறதுனால ஷூட்டிங்கை வந்து போஸ்ட்பான் பண்ண சொல்கிறான் அப்படின்ட்டு நம்ம ஜோஜோ வந்து ஜோ கிட்ட சொல்கிறான். அதுக்கு வந்து இந்த பக்கம் நம்ம ஃபா வந்து டோங் கிட்ட சொல்கிறாரு, இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா நான் உனக்கு பதில் வேற ஒருத்தரை தான் ஆக்ட் பண்ண வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம டோங் இருந்துட்டு ஓ அப்படியா, சரி நானும் பார்க்குறேன், எனக்கு பதில் வேற யாரை தான் ஆக்ட் பண்ண வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டோங் வந்து அங்கேருந்து கிளம்பு போகும்போது நம்ம ஃபா இருந்துட்டு சொல்கிறாரு,
ஏய் டோங், உனக்கு பதில் நான் ஜோவை தான் நடிக்க வைக்க போகிறேன், நாளைக்கேவும் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு அவங்ககிட்ட அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம டோங்கு வந்து ஜோவை ஒரு மாதிரி முறைச்சி பார்த்துட்டு அங்கேருந்து போயிடுறான். நம்ம ஜோவா, அட பாவிகளா, நான் பாட்டுக்கு தானடா சிவனேன்ட்டு தனியாக நின்று இருந்தேன், என்ன ஏன்டா இதுக்குள்ளே இழுத்து விட்டீங்க அப்படின்ட்டு நினைக்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அவன் ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இப்போ அப்படியேவும் நம்ம விட்ட ஆஃபீஸை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
வந்து அங்கே யார்கிட்டயும் கால் பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு புரியுது சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம ஜோ வந்து உட்காந்துருப்பானா. அவனை பார்த்து இது உன்னால் பண்ண முடியுமா ஜோ, ஏன்னா உனக்கு இப்போதான் ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, அது நல்ல விஷயந்தான், இருந்தாலும் நம்ம டோங்கோட ஃபேன்ஸ் எல்லாருமேவும் நீ இந்த அவனுக்கு பதிலாக நடிக்கிறேன்னு சொல்லவும் அவங்க எல்லாரும் கோவப்படுவாங்க, இது உன்னால் பண்ண முடியுமா அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவன் யோசிச்சு பார்க்குறான். நம்ம மிங்கு வந்து சொல்லியிருப்பான் இல்லையா, டோங் நீ ஏன் என்னை சூஸ் பண்ணல அப்படின்ட்டு சொன்னது, அதாவது நம்ம ஜோவை வந்து டோங்கா தானே அவன் பார்க்குறான். அது எல்லாத்தையுமே ஜோ யோசிச்சு பார்த்துட்டு இல்லை பட் நான் வந்து இந்த பிளேல வந்து நடிக்கிறேன், என்னாலையும் நடிக்க முடியும்ன்ட்டு நான் அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்கும் காட்டுறேன், என்னால் வந்து டோங்க்கு வந்து டூப்பெல்லாம் இனிமேல் பண்ண முடியாது, இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம ஜோ வந்து விட்டுக்கிட்ட சொல்லிட்டு விட்ட பார்த்து சரி இன்னைக்கு நைட்டு வந்து நான் உங்கள் வீட்டில் தங்கிக்கலாமா அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம விட்டு இருந்துட்டு ம் வந்து அப்படின்ட்டு நம்ம விட்டு வந்து சொல்கிறாரு.
நம்ம ஜோ வந்து சரின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணவும், நான் வந்து உனக்கு காலையிலேருந்து கால் பண்ணிகிட்டே இருக்கேன், நீ வந்து கால் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோ வந்து சொல்கிறான், நான் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், ஒர்க் போயிட்டு இருந்துச்சு, அதனால தான் உன்னோட ஃபோன் எடுக்கவே முடியலை அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு இருந்துக்கிட்டு கேட்குறான், சரி நீ வீட்டுக்கு எப்போ வருவ அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ இருந்துட்டு நான் வர்றேன், ஆனால் நீ முதல்ல உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு என் வீட்டிலேருந்து முதல் வெளியே போ அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு இருந்துக்கிட்டு என்ன அப்படின்ட்டு கேட்கவும், ஆமாம் உன்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு மொதல் என் வீட்டில் இருந்து வெளியே போ அப்படின்ட்டு கே சொல்கிறான். அதுக்கு மிங்கு இருந்துட்டு நீ என்னை வெளியே போக சொல்கிறியா ஜோ அப்படின்ட்டு கேட்கவும் அதுக்கு ஜோ இருந்துட்டு ஆமாம் நீ மொதல் வெளியே போ அப்படின்ட்டு சொல்லிட்டு ஃபோனை டக்குன்ட்டு கட் பண்ணிடுறான். நெக்ஸ்ட் டே வந்து ஜோ வந்து ஒர்க் பண்ண ஒர்க்கிங் பிளேஸ் போயிருக்கானா. அப்போ மிங்கு வந்து அவனுக்கு முன்னாடியே வந்து அங்கே நின்று இருக்கான். இப்போ ஜோ வரவும் ஜோ கிட்ட மிங்கு கேட்குறான், என்ன வந்து நீ போக சொல்கிறியா அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ இருந்துட்டு ஆமாம் நீ போயிரு, உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு போயிரு அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு கோவம் வந்து அவன் கையை பிடிச்சி தர தரன்ட்டு இழுத்துட்டு போய் அந்த ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா அதுக்கு கீழே நின்று ஜோ கிட்ட மிங் கேட்க வானா வரணும் போனா போகணும், நான் என்ன நீ வச்ச ஆளா அப்படின்ட்டு கேட்டு சத்தம் போட்டுட்டு இருக்கவும் நம்ம ஜோ வந்து மிங்கை பார்த்து சொல்கிறான், நான் வந்து டோங்கோட ஸ்டாண்டின் அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்குக்கு வந்து என்னடா லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ சொல்கிறான், நான் ஒன்றும் லூஸ் மாதிரி பேசலடா, நீ தாண்டா கிறிஸ்மஸ் நைட் அன்னைக்கு என்னை கட்டி பிடிச்சிட்டு சொன்ன அப்படின்ட்டு கேட்கும். நம்ம ஜோ வந்து மிங்கை பார்த்து சொல்லவும் நம்ம மிங்கு வந்து என்ன நான் சொன்னேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் நீ தான் சொன்ன, ஸோ உனக்கு வந்து ஹார்ட் ப்ரோக்கன் ஆயிடுச்சு, அதனால தான் நீ என்கிட்ட வந்திருக்க அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்குக்கு வந்து கோவம் வந்துட்டு இது வந்து என்னோட பர்சனல், என்னோட பர்சனலில் வந்து நீ தலையிடாத அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோ இருந்துட்டு நான் வந்து உன்னோட பர்சனல்லாம் தலையிடலை, இதை வந்து நான் முடிக்க தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு என் வீட்டிலேருந்து வெளியே போயிரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து சோல் வந்துடுறான். சோல் வந்துட்டு நம்ம மிங்கை பார்த்து நீ வந்து உன் வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மிங்கு இருந்துட்டு சோலை பார்த்துட்டு ஓ சோல் நீயா, நீ வந்து எங்கள் விஷயத்தில் வந்து தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டேவும் ரெண்டு பேரும் அப்படியே சண்டை போடுறாங்களா. அப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்கும்போது நம்ம ஜோ வந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத தடுத்து நிப்பாட்ட வருவான். அப்படி நிப்பாட்ட வரும்போது நம்ம ஜோக்கு வந்து சரியான அடி விழுகுது முதுகுல. இதை கூட கவனிக்காம இன்னும் மறுபடியும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க.
இப்படி இவங்க மூணு பேரும் சண்டை போட்டு இருக்க சவுண்டு வந்து நம்ம விட்டு கேட்டு நம்ம விட்டு அங்கே வந்துடுறாரு. அங்கே வந்துட்டு இப்போ சண்டையை நிப்பாட்டுறீங்களா இல்லை நான் வந்து செக்யூரிட்டியை கூப்பிடவா, இது வந்து ஆஃபீஸ், ஆஃபீஸில் இப்படிலாம் சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு இருந்துக்கிட்டு நம்ம விட்டு வர்றதை பார்த்துட்டு நம்ம சோல் கிட்ட வந்து நீ கொஞ்சம் ஓவராக தாண்டா போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோலை வந்து ஒரு தள்ளு தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து போயிடுறான். அப்போ வந்து நம்ம விட்டு வந்து ஜோ கிட்ட, ஜோ இதை நான் நேற்றே உங்ககிட்ட கிளியர் பண்ணு அப்படின்னு சொல்லி அப்படின்ட்டு சொன்னேன், நீ வந்து இன்னும் இந்த பிரச்சனையை தீர்க்காமல் இருக்க அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோ இருந்துட்டு சாரி வுட் அப்படின்னு சொல்லவும் நம்ம வுட்டு இருந்துட்டு சொல்கிறாரு, நாளைக்கு வந்து உனக்கு கான்ஃபரன்ஸ் இருக்குது, அப்பயும் இதே மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா நீ இதை மொதல் கிளியர் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் கான்ஃபரன்ஸுக்கு வா அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோ இருந்துட்டு சரி இங்கே விட்டு நான் வந்து இன்னைக்கு நைட்டே வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம சோல் இருந்துட்டு சொல்கிறான் நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோ இருந்துக்கிட்டு இல்லை வேணாம் இதை வந்து நானே பார்த்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு
இப்போ வந்து நம்ம ஜோ வந்து அவன் வீட்டுக்கு தான் போகிறான். வீட்டில் வந்து மிங்கு வந்து ரொம்ப நேரமாக நம்ம ஜோக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கானே, இன்னும் வரலன்னு சொல்லவும் நம்ம மிங்கு வந்து சரி கால் பண்ணி பார்க்கலான்ட்டு ஃபோன் எடுக்கவும் அப்போ வந்து ஜோ வந்து வீட்டுக்கு வந்துட்டு நீ உன் ட்ரெஸ் எல்லாம் பேக்கப் பண்ணிட்டியா அப்படின்ட்டு நம்ம ஜோ வந்து மிங்கை பார்த்து கேட்கவும் மிங்கு இருந்துட்டு அப்போ நீ என்னை நிஜமாவே வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிற அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ இருந்துட்டு ஆமாம் நான் உன்னை நிஜமாவே என் வீட்டை விட்டு வெளியே போன்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு இருந்துட்டு சொல்கிறான், நீ வந்து புது பாய் ஃப்ரெண்ட் பிடிச்சனால தான் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிற அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ இருந்துட்டு ஆமாம் அதனால தான் உன்னை என் வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு இருந்துக்கிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோ இருந்துட்டு சரி நீ போகலன்னா என்ன, நானே உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுறதுக்காண்டி அவன் சூட் கேஸில் எடுக்க போவானா. நம்ம மிங்கும் பின்னாடியே போய் ஜோ இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோ இருந்துட்டு நீ முதல்ல என் கையை விடு மிங் அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு இருந்துட்டு ஜோ நம்ம ரெண்டு பேரும் முதல்ல எவ்வளோ ஒன்றா ஒன்றா ஹாப்பியாக இருந்தோம், அதே மாதிரி இப்பயும் இருக்கலாம் ஜோ, எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படின்னு கேட்கவும் நம்ம ஜோ இருந்துட்டு சொல்கிறோம், ஓ நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருந்தோம், நீ உண்மையாக தான் சொல்கிறியா நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியாக ஒன்றா இருந்தோன்ட்டு அப்படின்ட்டு மிங்கை பார்த்து கேட்கவும் நம்ம மிங்கு வந்து சாரி அப்படின்ட்டு நம்ம மிங்கு சொல்லுவோம். அதுக்கு ஜோ இருந்துட்டு இது வந்து உன்னோட தப்பு இல்லை, இது வந்து என்னோட தப்பு தான், நான் வெறும் ஸ்டாண்டின் மட்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோ வந்து அங்கேருந்து தள்ளி போய் நின்றுப்பானா. நம்ம மிங்கு என்ன பண்ணுவானா, அவன் பின்னாடியே அப்படியே கட்டி நம்ம ரெண்டு பேரும் திரும்பவும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்ட்டு மிங்கு சொல்லவும் நம்ம ஜோ இருந்துட்டு நான் தான் சொல்லிட்டேன்ல என்னாலலாம் முடியாது, நீ வந்து என் வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கும்போது நம்ம மிங்குக்கு வந்து டோங்கு கிட்ட இருந்து கால் வருமா. யார் டோங்கு தானே, அட்டன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்னு சொல்லவும் அங்கேருந்து டோங்கு வந்து என்ன சொல்லுவான்னா, நான் நடிக்கிற பிளேல இருந்து என்னை வந்து தூக்கிட்டாங்க, எனக்கு பதில் ஜோவை தான் அந்த இடத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டை கொண்டு வர போகிறாங்க, இது வந்து வட்டோட பிளானாக தான் இருக்கும் அப்படின்ட்டு டோங்கு சொல்லிட்டு முதல்ல சோலை மட்டும்தான் இந்த பிளேக்கு வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க செகண்ட் லீடாக, இப்போ ஜோவையும் மெயின் லீடாக உள்ளே கொண்டு வராங்க அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்குக்கு வந்து ஒரே ஷாக் ஆயிடுது. என்னது சோலா அப்படின்னு கேட்டுட்டு ஆமாம் நாளைக்கு வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது, ஏதாவது பண்ணி ஜோவை அங்கே வர விடாமல் தடுத்து நிப்பாட்டு அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு இருந்துக்கிட்டு சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் என்னமோ டிக்னிட்டியை பற்றி பேசினேன்ல, இதுதான் உன்னோட டிக்னிட்டியா, என்னை இங்கேருந்து துரத்தி விட்டுட்டு நீயும் உன்னோட ஒப்பாவும் சேர்ந்து புது ஃபிலிம் நடிக்க போகிறீங்களா அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோக்கு வந்து என்ன லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கு அப்படின்ட்டு நம்ம ஜோ சொல்லவும் நம்ம மிங்கு இருந்துட்டு ஆமாம் நீயும் உன்னோட சோலும் சேர்ந்துக்கிட்டு புதுசாக ஃபிலிம் நடிக்க போகிறீங்கள, அதனால தானே நீ லாஸ்ட் நைட்டு வீட்டுக்கு வரல, அவன் கூட சேர்ந்து தானே தூங்கின அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம மிங்குக்கு ஜோக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுதா. மிங் வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஜோக்கு வந்து கால் வரும். யார் அவன் தானே அப்படின்ட்டு கேட்கவும் கரெக்டாக நம்ம சோல் தான் கால் பண்ணியிருப்பான் போல். நம்ம ஜோ வந்து எடுத்து ஹலோ சோல் சொல்லுன்னு சொல்லவும் நம்ம மிங்குக்கு வந்து அப்படியே செம்ம டென்ஷன் ஆயிடுது. நம்ம சோல் வந்து அங்கேருந்து என்ன சொல்லுவான்னா, நான் வந்து உன் வீட்டுக்கு கிளியே தான் இருக்கேன், ஏதாவது பிரச்சனைனா சொல்லு நான் வந்து இப்போ பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம சோ ஜோ இருந்துட்டு சொல்லுவா, இல்லை வேணாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் திரும்பும்போது நம்ம மிங்கு என்ன பண்ணுவான்னா டக்குன்ட்டு அங்கே ஃப்ளவர் பாட் இருக்குமா அதை எடுத்து நம்ம ஜோ தலையிலேயே அடித்து அவனை மயக்க போட்டு கீழே விழுக வச்சிருவான்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் காட்டுறாங்க. நம்ம ஜோவை வந்து அப்படியே தூக்கிட்டு வந்து சோஃபாவில் போட்டு பெரிய சங்கிலியால் அவன் கையை வந்து லாக் பண்ணிவிட்டு நம்ம மிங்கு வந்து தனியாக ஒரு சோஃபாவில் போய் உட்காந்து அவன் எந்திரிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டே இருப்பானா. நம்ம ஜோ வந்து அப்போ தான் லைட்டாக கண் முழிச்சு பார்த்து எந்திரிக்கலான்ட்டு எந்திரிக்க போகும்போது அப்போ தான் நம்ம ஜோ வந்து நோட் பண்ணுவான் அவன் கை வந்து கட்டியிருக்குன்ட்டு. நம்ம மிங்கை பார்த்து, மிங் நீ என்ன பண்ணுற, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுற, என் கையை கட் அவுத்து விடு அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு இருந்துட்டு சொல்லுவான், நீ இன்றைக்கி ஷூட்டுக்கு போகலன்னா எல்லோரும் உன் வீட்டுக்கு தான் வருவாங்கன்ட்டு எனக்கு தெரியும், அதனால தான் உன்னை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்லி நம்ம மிங்கு சொல்லுவானா. அதுக்கு நம்ம ஜோ இருந்துக்கிட்டு, ஏ மிங் நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத, எனக்கு வந்து அங்கே கான்ஃபரன்ஸ் இருக்குது, அங்கே எல்லோரும் எனக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம ஜோ சொல்லுவானா. நம்ம மிங்கு இருந்துட்டு, யார் உனக்காண்டி எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்களா, நீ போய் அந்த சோலை தானே பார்க்க போகிற அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோ வந்து ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்போ அப்படியேவும் ஷூட்டிங் பாட்டை தான் காட்டுறாங்க. அங்கே வந்து நம்ம சோலுக்கு வந்து யாம் வந்து மேக்கப் போட்டுக்கிட்டேவும் என்ன இன்றைக்கி வந்து பார்க்குறதுக்கு நல்ல மூடில் இருக்கீங்க போல் அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம சோல் இருந்துட்டு, ஆமாம் ஒரு வழியாக நான் இன்றைக்கி வந்து ஜோ கூட சேர்ந்து நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம வட்டு அங்கே வந்துடுறாரு. வந்துட்டு அங்கே யாமையும் சோலையும் பார்த்து நம்ம ஜோ உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னு கேட்கவும் அங்கே இருந்துக்கிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு அப்படின்ட்டு கேட்கவும் ஜோ வந்து நான் ஜோக்கு வந்து நான் கால் பண்ணிகிட்டே இருக்கேன், அவன் காலே எடுக்கலை அப்படின்னு சொல்லவும் சோல் இருந்துக்கிட்டு சரி நான் போய் அவன் வீட்டில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம வட்டு இருந்துக்கிட்டு இல்லை வேணாம் நான் பார்த்துக்கிறேன், நீ இங்கே இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்க அப்படின்னு அப்படின்னு வட்டு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இந்த பக்கம் நம்ம ஜோக்கு வந்து மிங்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கா சாப்பாடு. நம்ம ஜோ வந்து சாப்பிடாம வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சாப்பிடாம தட்டி விட்டுட்டு என்ன இப்படி பண்ணுற மிங், இங்கே வந்து கிட்னாப் பண்ணி வச்சிருக்கேன், என்னை இங்கேருந்து போக விடு அப்படின்ட்டு நம்ம ஜோ சொல்லவும் மிங்கு இருந்துக்கிட்டு ஏன் அங்கே போய் அவன் அந்த மூவியில் ஆக்ட் பண்ணணுமா, அதுவும் சோல் கூட சேர்ந்து அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ இருந்துட்டு இல்லை நீ இதெல்லாமே அந்த டோங்கு சொல்லி தான் எனக்கு செய்கிற, அவனை வந்து மறுபடியும் அந்த மூவியில் ஆக்ட் பண்ண வைக்கிறதுக்காண்டி அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம மிங்கு வந்து நான் சொல்கிறத நீ புரிஞ்சிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு அங்கே ஆர்கியூமெண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டே இருக்கு நம்ம மிங்குக்கும் ஜோக்கும். இங்கே அப்படியே நம்ம பாவு இருந்துக்கிட்டு வட்டை பிடிச்சி சரமணிக்கு திட்டிகிட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம வட்டு இருந்துட்டு சாரி சாரி பாவு, என்னை மன்னிச்சிருங்க, ஜோ வந்து வந்துடுவான் கண்டிப்பாக, என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லி அங்கே வ பாவு கிட்ட வந்து நம்ம வட்டு வந்து சாரி கேட்டுட்டு இருக்காரா. நம்ம பாவு இருந்துக்கிட்டு நீ வாயை மூடு, எல்லாமே ஜோவால தான், அவன் எங்கே தான் போய் தொலைஞ்சான், இதனால எனக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கான்ஃபரன்ஸ் ஆரம்பிக்க போது எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வட்டு திட்டிக்கிட்டேவும் அங்கேருந்து போயிடுறாரு. அப்படி போகவும் நம்ம வட் ஜோக்கு இன்னொரு தாட்டி கால் ட்ரை பண்ணலான்ட்டு அப்படி கால் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு டோங்கு வந்துட்டு கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பொக்கே நீட்டவும் நம்ம வட்டு அவர் ஒரு மாதிரி பார்ப்போனா அதை பார்த்து டோங் இருந்துட்டு எல்லாமே சரியாக தானே இருக்குது அப்படின்னு கேட்கவும் நம்ம வட்டு இருந்துக்கிட்டு டோங் நீ வந்து ஜோவை ஏதாவது பண்ணியா அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம டோங் இருந்துட்டு நான் எதுவுமே பண்ணலை, நான் வந்து உங்களை விஷ் பண்ண தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொக்கேவை வந்து வட்டுக்கிட்ட கொடுப்பானா. வட்டு வந்து கோவத்தில் அதை வாங்கிட்டு அங்கேருந்து போயிடுவார். நம்ம டோங்கு தான் அவர் போகிறதே ஒரு மாதிரி நக்கலாக பார்த்து சிரிச்சுட்டு இருக்கு. இங்கே மிங்கியும் ஜோயை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ஜோ எப்படா இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு தெரியாமல் நம்ம ஜோ வந்து மிங்கை பார்த்து மிங், நான் உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதை இப்போ கேட்கவா அப்படின்னு கேட்கவும் நம்ம மிங் இருந்துட்டும் சொல்லவும் நம்ம ஜோ இருந்துட்டு, நீ வந்து இத்தனை மாதம் என் கூட இருந்தல்ல, ஒரு நாள் கூட நீ என்னை லவ் பண்ணதே இல்லையா டோங்க லவ் பண்ணுற மாதிரி அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம மிங்கு எதுவும் பதில் சொல்ல மாட்டானா. இப்போ நம்ம ஜோ இருந்துட்டு, நான் உனக்கு வெறும் செக்ஸ் டால் மட்டும் தானே, டோங்கை மிஸ் பண்ணுறப்பெல்லாம் மட்டும் தானே நீ என்கிட்ட வருவ அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம மிங்கு இருந்துட்டு, அப்படிலாம் இல்லை, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் உன் கூட இருந்த ஒவ்வொரு நாளும் நான் உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன், இதை நான் வெளியே மட்டும்தான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக் அவன் பக்கத்தில் போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரு ஒரு நிமிஷம் பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம ஜோ வந்து டக்குன்ட்டு மிங்க கிஸ் பண்ணிடுறானா, இவன் கூட இப்படி இருந்தால் தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு நினச்சி அப்படியேவும் ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஜோ வந்து என்ன பண்ணுவான்னா, எனக்கு வந்து இந்த கை கட்டை வந்து அவுத்து விடு, எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது, உன்னை கிஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மிங்க இருந்துட்டு சரின்னு சொல்லி அந்த லாக் அவுத்து விட்டுருவானா. அவுத்து விட்டுட்டு அப்படியேவும் மறுபடியும் ரெண்டு பேரும் அப்படியே கிஸ் பண்ணுவாங்க. நம்ம ஜோ வந்து என்ன பண்ணுவானா, டக்குன்ட்டு நம்ம மிங்கு கையை அந்த சங்கிலியில் வந்து கட்டி போட்டு நம்ம ஜோ வந்து எந்திரிச்சு நின்றுப்பானா. எந்திரிச்சு நின்றுட்டு நம்ம ஜோ வந்து சொல்லுவான், நீ வந்து எப்பயுமே என்ன லவ் பண்ண மாட்டே, நீ வந்து அந்த டோங்கை தான் லவ் பண்ணுவ, நான் உனக்கு வெறும் ஸ்டாண்டின் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோ வந்து அந்த கீ அங்கே வச்சுட்டு போயிடுவான். நம்ம ஜோ மிங்கு இருந்துட்டு ஜோ போகாத ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பான். இங்கே அப்படியேவும் வட்ட வீட்டை தான் காட்டுறாங்க. வந்து இன்னும் டென்ஷனாக உட்காந்து எங்கடா ஜோ அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஜோ அங்கே வருவானா. அங்கே வரவும் நம்ம வட்டு பார்த்து, ஏன்டா இங்கே வந்த, இப்போ எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்டு, உன்னால் நான் ரொம்ப அசிங்கப்பட்டேன்டா, இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி ஹாஸாக பேசிகிட்டு இருக்கோம். அவங்க ஒய்ஃப் இருந்துட்டு இப்படி கோவமாக பேசாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோ இருந்துட்டு, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க, என்னை வந்து மிங்கு வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டான் அவன் வீட்டில், அதனால தான் என்னால் வர முடியலை அப்படின்னு சொல்லி நம்ம ஜோ சொல்லவும் நம்ம வட்டு அப்போ தான் அவன் கையை பார்க்குறான். அவன் கையெல்லாம் அந்த சங்கிலியால் கட்டு போட்டுருந்துச்சு இல்லையா, அதனால் அப்படியே ரெட் கலரில் இருக்குது. அதை பார்த்துட்டு மிங்க ஒன்று இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இது வந்து நம்ம டோங்கு சொல்லி தான் மிங்கு இந்த மாதிரி பண்ணியிருப்பான், இதில் டோங்கு இன்வால்வ் ஆகிருப்பான் அப்படின்ட்டு நம்ம ஜோவை பார்த்து வட் சொல்லவும் நம்ம ஜோ இருந்துக்கிட்டு டோங்கா இன்னும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம ஜோ இருந்துட்டு வட்டை பார்த்து, என்னால் தானே உங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆச்சு அப்படின்னு சொல்லவும் நம்ம வட்டு இருந்துட்டு, உன்னால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம டைரக்டர் தான் உன்னை உன்னோட பேரை வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாரு, இனிமேல் நீ எந்த ஒரு ஸ்டண்ட் இதுலேயும் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோக்கு வந்து அப்படியே ஷாக் ஆயிடுதா. ஷாக் ஆகிட்டு என்ன வாட் சொல்கிறீங்க, என்னால் எதுலேயும் நடிக்க முடியாதா, என்னோட கெரியரே இதில் தானே இருக்குது, எனக்கு வெறும் ஸ்டாண்டின் மட்டும் தானே தெரியும் அப்படின்ட்டு நம்ம ஜோ வந்து அப்படியே புலம்பிகிட்டு இருக்கான். அப்படி புலம்பிக்கிட்டேவும் சரி நான் வந்து அந்த இன்டர்நேஷ்னல் ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு நம்ம வட்டை பார்த்தும் அவங்க ஒய்ஃபை பார்த்தும் அவங்க ஒய்ஃப் பேர் வந்து ஜா அவங்கள பார்த்தும் பேசிகிட்டு இருக்கான். அப்படி பேசிகிட்டு பேசுகிறது வந்து நம்ம வட்டுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ஷாக்கிங்காக இருக்குது. என்னது அது வந்து ஒரு மினி கேங்ஸ்டர், அங்கெல்லாம் போகாத, அங்கே போனேன்னா நிறைய பணம் கிடைக்கும், ஆனால் உன்னோட உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லை, அங்கே போகாத ஜோ, நான் சொல்கிறத கேளு, சொல்கிறத புரிஞ்சுக்க அப்படின்ட்டு நம்ம வட் சொல்கிறாரு. நம்ம ஜோ இருந்துட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு, எனக்கு கிடைக்கிற லாஸ்ட் சான்ஸ் இது மட்டும்தான், இதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு போல். மார்னிங் தான் காட்டுறாங்க. நம்ம சோல் வந்து வட்டோட ஆஃபீஸ்க்கு வந்திருக்கான் போல் வட்டை பார்க்குறதுக்காண்டி. அப்போ அங்கே ஒர்க் பண்ணுற லேடி கிட்ட வந்து சோல் வந்து நான் வந்து வட்டை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லவும் அந்த லேடி வந்து வட்டு இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து மிங்கு வரவும் வரும்போதே அவன் வந்து கத்திக்கிட்டே தான் வரான். எங்கே வட்டு வட்டு எங்கே, நான் அவனை பார்க்கணும், அவன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வருவான். அந்த பொண்ணு இருந்துட்டு மிஸ்டர் மிங் இங்கே வந்து வட்டு இல்லை, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம மிங்குக்கு வந்து டென்ஷன் ஆகிட்டு அந்த பொண்ணையும் அங்கே இருக்கிற டேபிள் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு அப்படியே கத்திக்கிட்டே இருப்பானா. அப்படி கத்திக்கிட்டே இருக்கும்போது நம்ம வட்டு வந்து பின்னாடி வந்துட்டு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்கும்போது நம்ம மிங்கு வந்து என்ன பண்ணுவான்னா டக்குன்ட்டு அவர் சட்டையை பிடிச்சி எங்கே ஜோ அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம டோ வட்டு என்ன பண்ணுவான்னா அவன் கையை அப்படியே தட்டி விட்டு அவன் சட்டையை பிடிச்சிட்டு எனக்கு ஜோ எங்கே இருக்கான்னு தெரியாது, அவன் உன் கூட தானே இருந்தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அங்கேருந்து போயிடுவார். இந்த பக்கம் நம்ம ஜோ வந்து அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டிங்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த இதுக்கு தான் வந்திருக்கான் போல். வந்துட்டு அங்கே இருக்கிற ஆளுகிட்ட என்னோடய பேர் ஜோ, நான் வந்து இந்த ஸ்டண்ட் இதுக்கு கூப்பிட்டு இருந்தீங்க இல்லையா, அதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். சரி அவங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு போய் அந்த ட்ரெஸ் இதெல்லாம் போட்டு விட்டுட்டு இப்போ நம்ம ஜோ வந்து வட்டுக்கு தான் மெசேஜ் பண்ணுறேன், இந்த மாதிரி ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நான் வந்து ஆக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவானா. வச்சுட்டு அந்த பக்கம் போகும்போது நம்ம மிங்குகிட்ட இருந்து கால் வரும். ரொம்ப நேரமாக கால் பண்ணிகிட்டே இருப்பான். நம்ம ஜோ வந்து அட்டன் பண்ணவே மாட்டான். சரி லாஸ்ட்டாக ஒரு தாட்டி கால் பண்ணுவேனா, அட்டன் பண்ணி என்ன அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம மிங்கு இருந்துட்டு ஜோ நீ எங்கே இருக்க அப்படின்ட்டு கேட்பான். ஜோ இருந்துட்டு சொல்லுவான் என்னை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மிங்கு இருந்துட்டு இல்லை நான் போக மாட்டேன், உனக்காண்டி உன் வீட்டில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன், நீ வர வரைக்கும் நான் உன் வீட்டில் தான் இருப்பேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நம்ம மிங்கு வந்து அழுதுகிட்டேவும் பேசிகிட்டு இருப்பான். பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம ஜோவோட ஃபோன் வந்து சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிருமா. நம்ம மிங்கு ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். நம்ம அங்கேருந்து ஒருத்தர் வந்து ஷூட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போயிடுறாரு. இப்போ தான் நம்ம அந்த ஃபஸ்ட்டு சீன் அந்த பைக்கில் போவான் இல்லையா, அந்த சீன் அப்படியே காட்டுறாங்க. நம்ம ஜோ எல்லாம் ரெடி ஆகி அப்படியே அந்த பைக்கில் உட்காந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணி இப்போ சர்ருன்ட்டு அப்படியே போகிறான். பைக்லேயேவும் போய் கரெக்டாக அந்த டர்னிங் வரும்போது அப்படியே அந்த லாக் வந்து கழண்டு வந்து அந்த நம்ம ஜோ வந்து அப்படியே அந்த குனியில் விழுந்தது. அவன் ஹாஸ்பிட்டலில் கண் முழிச்சது, அவங்க அம்மா நான் உங்கள் அம்மான்னு சொன்னது, அவன் கண்ணாடியை பார்த்து இது யார் மூஞ்சி அப்படின்ட்டு பார்த்தது, அப்புறம் நம்ம வட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட பேசினது, அப்புறம் நம்ம வட்டுக்கிட்டேயும் திரும்ப ஜோ வந்து ஒர்க் பண்ண போனது, அப்புறம் நம்ம லிஃப்டில் வந்து மிங்கை பார்த்தது, மிங்கு வந்து அவனை பார்த்து நீ இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது மீட் பண்ணியிருப்போமா அப்படின்ட்டு கேட்டது, அதுக்கு நம்ம ஜோ இருந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனது, இது எல்லாமேவும் நம்ம ஜோ வந்து இப்போ அது அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ச்சியாக காட்டுறாங்க. நம்ம ஜோ வந்து அன்னைக்கு அப்படியே மழையில் நனைஞ்சிக்கிட்டேவும் இதை பற்றி அப்படியே யோசிச்சுக்கிட்டே வரான். நான் ஏன் ம மறுபடியும் அவனை பார்க்கணும், இதெல்லாம் உன்னால தான் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டேவும் அங்கே வந்து நம்ம ஜோ வந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டே வருவானா. கீழே அந்த மழை தண்ணியெல்லாம் விழுந்து ஒரு குளம் மாதிரி இருக்கும். அதில் பார்க்கவும் நம்ம ஜோவோட மூஞ்சி தெரியாமல் வேற ஒருத்தனோட மூஞ்சி தெரியும். இப்போ போய் அதெல்லாம் நினச்சி யோசிச்சு பார்த்துட்டே இப்போ அப்படியே அவன் வீட்டுக்கு வந்துடுறானா. அவங்க அம்மா உட்காந்து துணிக்கு வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருப்பாங்க. நம்ம ஜோ வந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டு வர்றதும் அவங்க அம்மா இருந்துட்டு ஏன் மழையில் நனைஞ்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து தலையெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அவங்க கூட உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா பேசியெல்லாம் முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன தான் ஆச்சு அப்படின்ட்டு நினச்சி லேப்டாப் எடுத்து பார்க்கலான்ட்டு லேப்டாப் எடுத்து பார்ப்பானா. அப்போ நம்ம சோலை தான் பார்ப்பான் ஃபஸ்ட்டு.
அவன் வந்து கொரியாலேயே போய் செட்டில் ஆகிட்டான் போல். ஏதாவது வேலைனா மட்டும்தான் இங்கே தாய்லாந்துக்கு வருவான் போல். இப்போ அப்படியே நம்ம டோங்கை காட்டுறா. அவன் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிட்டான். நிறைய மூவிஸ் இதெல்லாம் நடிச்சிருக்கான். அப்புறம் நம்ம மிங்கு வந்து இப்போ வந்து புதுசாக மாடல் ஆகிருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு எல்லார் பற்றியும் இருக்குது, ஆனால் என்னை பற்றி மட்டும் இல்லை, என்ன தான் ஆச்சு, என் பாடி கூட யாருக்கும் கிடைக்கல அப்படின்ட்டு நம்ம மிங்கு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். சரி நம்ம வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம ஜோ வந்து மாஸ்கெல்லாம் போட்டுட்டு அவன் இருந்த பழைய வீட்டுக்கு வந்து அந்த கீ வந்து பூச்செடி கடியில் தானே வச்சுருப்பான். அதை எடுத்து கதவை திறக்கலான்ட்டு பார்க்கும்போது டக்குன்ட்டு வந்து அவன் வீட்டு லைட்டை யாரோ போடுறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஜோ வந்து கதவை திறக்காமல் அப்படியே அந்த கதவுக்கு கீழே உட்காரவும் உட்காந்துக்கிறானா. நம்ம மிங்கு தான் க வீட்டுக்குள்ளே இருக்கான் போல். அவன் எந்திரிச்சு லைட்டெல்லாம் போட்டுட்டு போய் குக் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி குக் பண்ணும்போது தான் நம்ம ஜோ வந்து யோசிக்கிறா, இவன் என்ன என் வீட்டில் பண்ணிகிட்ருக்கா அப்படின்ட்டு யோசிக்கும் போது தான் நம்ம மிங்கு கிட்ட வந்து ஜோ ஒரு தாட்டி சொல்லியிருப்பான், நான் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது எனக்காண்டி ஒருத்தர் வீட்டில் சமைச்சிட்டு இருக்கணும், நான் வந்துட்டேன்ட்டு சொல்லணும் அப்படின்ட்டு நம்ம ஜோ வந்து மிங்கு கிட்ட ஒரு தாட்டி சொல்லியிருப்பான்ல. அதையெல்லாம் நம்ம ஜோ நினச்சி பார்த்துட்டு அப்படியே அந்த கதவுல உட்காருவான். அந்த கதவு வந்து பழைய கதவுங்கிறனால அது ஒரு மாதிரி சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்து நம்ம மிங்குக்கும் கேட்டுரும். மிங்கு கேட்ட உடனேவும் நம்ம ஜோ வந்து அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுவான். நம்ம மிங்கு கேட்ட உடனேவும் ஏதோ சவுண்டு கேட்குதே, ஜோ தான் வந்துட்டான் போல அப்படின்ட்டு எந்திரிச்சு வந்து வெளியே பார்க்குற பார்க்க வருவான். அப்படி பார்க்க வரும்போது ஜோ வந்து அங்கே இருக்க மாட்டான், அங்கேருந்து எந்திரிச்சு ஓடிடுவானா. நம்ம மிங்கு வந்து வெளியே பால்கனி நின்று பார்க்குறதோட இந்த எபிசோடு வந்து இங்கே முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடு நாளைக்கு பார்க்கலாம். பாய் காய்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்டும் பண்ணுங்கள்.